அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனிமலை முருகன் கோவிலுக்கே உரிய தனி சிறப்புகளில் ஒன்றாக பார்க்கப்படுவது பாத யாத்திரை செல்வதாகும். வருடந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து தைப்பூச திருவிழாவின் போது பழனிக்கு பாத யாத்திரையாக செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். சிலர் காவடி சுமந்தும் அலகு குத்தியும் தேர் இழுத்தும் பழனிக்கு பாத யாத்திரையாக வருவது வழக்கமாகும். தைப்பூச திருவிழாவின் போது மிக முக்கியமான சிறப்பு வாய்ந்த வேண்டுதலாக பக்தர்களால் செய்யப்படுவது காவடி எடுப்பதும் பாத யாத்திரை செல்வதும் ஆகும். இந்த இரண்டு வேண்டுதல்களும் உருவான தலம் பழனிமலையாகும். எத்தனையோ முருகன் கோவில்கள் இருந்தாலும் பழனி முருகன் கோவிலுக்கு மட்டும் தனிச்சிறப்பு இன்றும் இருக்கிறது. இங்கு ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழாவின் போது கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். தை மாதம் துவங்கியதுமே சிலர் தைப்பூச விரதத்தை துவங்கி விடுகிறார்கள். இன்னும் சிலர் கார்த்திகை அல்லது மார்கழி மாதங்களிலேயே மாலை அணிந்து முருகனுக்கு விரதம் இருந்து காலில் செருப்பு அணியாமல் கரடு முரடான பாதைகளில் நடந்து செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். பழனி முருகனுக்கு விரதம் இருந்து காவடி ஏந்தி பாத யாத்திரையாக சென்றால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் முருகன் நிறைவேற்றுவார் என்று கூறப்படுகிறது. தீராத நோய்கள் தீரவும், திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை விலகவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவும், வியாபாரம் செழிக்கவும், குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் தீரவும் பல காரணங்களுக்காக பக்தர்கள் இந்த பாத யாத்திரையை மேற்கொள்கிறார்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலுக்கு நடந்து வந்து வழிபடும் நடைமுறையை பழக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் ஆவார்கள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என குடும்பமாக நடந்து வந்து முருகனை வேண்டி பக்தி பரவசத்துடன் காவடி சுமந்தபடி பாடிச் செல்லும் பாடல்களை காவடி சிந்து என்று கூறப்படுகிறது. இவ்வாறு பாத யாத்திரையாக செல்லும்போது முருகனே நம்முடன் வழித்துணையாக வருவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். பாத யாத்திரையாக நடந்து வந்து மலையேறி வந்து தன்னை தரிசனம் செய்பவர்களை முருகன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு ஏற்றி வைப்பார் என்பது நகரத்தார் பலரின் வாழ்க்கையில் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பழனி முருகனை அவர்கள் குலதெய்வமாக வழிபடுகிறார்கள். கொங்கு நாடு மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனி மலைக்கு பாத யாத்திரையாக வந்து வருகின்றனர். மார்கழி மாதத்திலிருந்தே பலரும் பழனி மலைக்கு பாத யாத்திரையாக செல்வதை தொடங்கிவிடுகிறார்கள். பாத யாத்திரையாக பக்தியுடன் வருபவர்களின் வாழ்க்கையில் முருகன் பல அதிசயங்களை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. சமீப காலமாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அதிகமானோர் பாத யாத்திரையாக செல்ல துவங்கியுள்ளார்கள். எத்தனை கோவில்கள் இருந்தாலும் பழனி, சபரிமலை, திருச்செந்தூர் ஆகிய கோவில்களுக்கு மட்டுமே பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்லும் வழக்கத்தை கொண்டுள்ளார்கள். இடும்பன் முருகன் பெருமானிடம் வரம் கேட்டபோது, நான் மலைகளை காவடியாக சுமந்து வந்தது போல் உன்னை தேடி காவடி சுமந்து பாத யாத்திரையாக வரும் பக்தர்களின் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
முருகப்பெருமானும் இதனை ஏற்றுக்கொண்டு இன்று வரை பாத யாத்திரையாக வருபவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வைத்து வருகிறார். தைப்பூசம் என்பது பெரியநாயகி கோவிலின் அறுவடைக்கு பின்பு வரக்கூடிய காலம், அதாவது ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் நடைபெறும் ஒரு திருவிழாவாகும். தைப்பூசம் என்ற சொல் இரண்டு சொற்களிலிருந்து உருவானவையாகும். இது தை என்பது தமிழ் மாதம் மற்றும் பூசம் நட்சத்திரத்தை குறிக்கிறது. திருவிழாவின் போது இந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் அதன் மிக உயர்ந்த புள்ளியிலும் வானத்தில் மிகவும் பிரகாசமாகவும் காணப்படுகிறது. தீய சக்திகளை அழித்து தர்மத்தை, சரியான வாழ்க்கை முறையை நிலைநாட்டுவதே முருகனின் பூமியில் அவதரித்ததன் நோக்கம் என்று கூறப்படுகிறது. தைப்பூசமானது பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கி இந்த விழா 10 நாட்கள் நடைபெறுகின்றன. பழனியில் முருகனுக்கு பல்வேறு வகையான காவடிகள், புனித நீர், சர்க்கரை, பூக்கள் போன்றவைகள் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகின்றன. தைப்பூச விழாவின் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்று பார்த்தால் காவடியை தாங்கியுள்ள பக்தர்கள் அணிவகுத்து செல்வதாகும். பல இடங்களில் இருந்து வரும் முருக பக்தர்கள் வாத்திய இசை மற்றும் குரல் இசையுடன் தெருக்களில் நடனமாகி முருகனை சன்னதியை அடைகிறார்கள். ஆறாவது நாளில் வெள்ளி ரதத்தில் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் முருகப்பெருமான் ஊர்வலமாக வருகிறார். ஏழாவது நாளில் தாய் தேர், அதாவது மரரதம் நடைபெறுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஏழாவது நாளில் சின்ன குமாரர் தனது தங்க ரதத்தில் வலம் வருகிறார். காவடி மற்றும் பாத யாத்திரையில் பங்கேற்கும் முருக பக்தர்கள் தைப்பூசத்திற்கு முன்பே 48 நாட்களுக்கு விரதம் இருந்து முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை சொல்லி தங்களது விரதத்தை தொடங்கிவிடுகிறார்கள். முருக பக்தர்கள் அனைவரும் காவடியை தோளில் சுமந்து கொண்டும் வெறுங்காலுடனும் நடக்கத் தொடங்கியதும் கோவில்கள் அல்லது ஆசிரமம் போன்ற இடங்கள் வரும் வரை அதை கீழே வைக்காமல் சுமந்து செல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் சுமந்து செல்லும் காவடி முருகப்பெருமானுக்கு சமமானது என்று கூறப்படுகிறது. காவடியை சுமந்து செல்பவர்கள் செருப்பு அணியாமல் தங்களது வீடுகளில் இருந்து முருகப்பெருமானின் சன்னதி வரை வெறுங்காலுடனே நடந்து செல்கிறார்கள். தைப்பூசத்தன்று புனிதமான ருத்ராட்ச மாலையை அணிந்து கொண்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனிமலைக்கு வருகிறார்கள். அகத்திய முனிவர் சிவகிரி மற்றும் சக்திகிரி என்ற இரண்டு மலைகளையும் தெற்கு தனது இருப்பிடத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்பினார். அவற்றை சுமந்து செல்லும்படி தனது அசுர சீடரான இடும்பனிடம் ஆணையிட்டார். முருகன் படைகளுக்கும் சூரபத்மனின் படைகளுக்கும் இடையிலான போரில் தப்பிச் சென்ற அசுரர்களில் இடும்பனும் ஒருவர் ஆவார். போரிலிருந்து தப்பித்த பிறகு மனம் திரும்பி முருகனின் பக்தரானார் இடும்பன்.
விநாயகர் தனது பெற்றோர்களான பார்வதி மற்றும் சிவபெருமானை உலகமென சுற்றி வந்ததன் மூலமாக ஞான பழத்தை பரிசாக வென்றார். நீண்ட காலத்துக்கு பிறகு உலகத்தை சுற்றி பறந்து வந்த முருகப்பெருமான் தனது மயிலின் மீது உட்கார்ந்து வந்தபோது ஏற்கனவே பரிசு கொடுத்திருப்பதை கண்டு கோபம் அடைந்தார். கோபம் கொண்ட முருகன் தனது வீட்டையும் குடும்பத்தையும் விட்டு வெளியே செல்வதாக சபதம் செய்துவிட்டு சிவகிரி மலையின் அடிவாரத்திலுள்ள திரு அவினன்குடிக்கு வந்தார். முருகன் தனது அனைத்து ஞானம் மற்றும் அறிவின் பழம் என்று அவரை கூறி சமாதானப்படுத்தினார். அந்த இடம் பழ நி அல்லது பழனி என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு பின்பு முருகன் பழனி மலைக்கு வந்து அங்கேயே இருந்தார். இடும்பன் தனது தோள்களை காவடி வடிவத்தில் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒன்று என மலைகளை தாங்கி வந்தார். பழனி மலைக்கு வந்ததும் களைப்புக்காக ஓய்வெடுக்க காவடியை கீழே இறக்கி வைத்தார் இடும்பன். மீண்டும் தனது பயணத்தை தொடங்கிய போது மலையை தூக்க முடியவில்லை. இடும்பன் மலையை சுமந்து செல்வதை முருகப்பெருமான் தடுத்து நிறுத்தினார். மலையின் உச்சியில் ஒரு சிறுவனை கண்ட அசுரன் இடும்பன் தனது பணிகளை தொடர உதவுமாறு கேட்டுக்கொண்டார். கடுமையான போரில் இடும்பன் கொல்லப்பட்டார். ஆனால் மறுபடியும் உயிர் பெற்றார். மலையின் நுழைவாயில் காவலாளியாக நிற்கும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. பழனியின் மலையின் பாதி தூரத்தில் இடும்பன் சன்னதி அமைந்திருக்கிறது. அங்கு பக்தர்கள் தண்டாயுதபாணி சாமி கோவிலுக்கு போவதற்கு முன்பே இடும்பனை வணங்கி செல்வார்கள். அதிலிருந்துதான் பழனிக்கு வரும் பக்தர்கள் தங்களது காணிக்கையை செலுத்துவதற்காக ஒரு காவடியில் தோள்களில் கொண்டு வருகிறார்கள். காவடி என்ற சொல் காவி மற்றும் படி என்ற இரண்டு சொற்களிலிருந்து பெறப்பட்டதாகும். பால் காவடி என்பது பசுவின் பாலால் நிரப்பப்பட்டு அதற்கு பின்பு பக்தர்கள் தலையில் சுமந்து செல்லப்படுவதாகும். பால் சுமப்பவர்கள் கோவிலை அடைந்ததும் அங்குள்ள பிரார்த்தனைகளுக்காக பால் பயன்படுத்தப்படுகிறது. பழனியில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான திருவிழாக்களில் தைப்பூச திருவிழாவாகும். இந்த திருவிழாவானது 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஒரு முக்கியமான மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது முருகன் இதை கேட்டதாகவும் இதை அறிந்த அன்னை பார்வதி முருகனை சாபம் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. முருகன் தனது குற்றத்தை உணர்ந்து கொண்டு பார்வதி தேவியிடம் மன்னிப்பு கேட்டதும் மகிழ்ச்சியடைந்த பார்வதி தேவி சிவனுடன் முருகப்பெருமானுக்கு முன்பாக தோன்றி அவரை மன்னித்தார். முருகப்பெருமான் முன்பு பார்வதி தேவியை தோன்றிய நாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. முருக வழிபாடு என்றாலே அது வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடிய வழிபாடாகும். நாம் எதை நினைக்கிறோமோ அதை நினைத்தது போலவே நிறைவேற்றி வைப்பவர் முருகப்பெருமான் ஆவார். பிறவியில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களையும் தகர்த்து எறிந்து வலிமையை குறைத்து வாழ்க்கையில் உயர்வடைய செய்வதே முருகப்பெருமானின் வழிபாடு.
தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். ஒரு டம்ளர் பால் வைத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். சிறப்பு நிற மலர்களால் முருகனை அர்ச்சனையும் செய்யலாம். வீட்டின் அருகே உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பால் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் வேல் இருந்தால் வேல் அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லதாகும். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது திருப்புகழ், கந்தர் அலங்காரம், வேல்மாறல் படிப்பது நல்லதாகும். இதை படிக்க முடியவில்லை என்றால் முருகப்பெருமானின் கந்த சஷ்டி கவசம் கேட்பது மிகவும் நல்லதாகும். தைப்பூச நாளில் ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். காலை முதல் மாலை வரை விரதம் இருக்கலாம். தேவைப்பட்டால் பால், மோர் ஆகியவற்றை குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.